வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குமரி கண்டம் இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கோண்டுவானா கண்டம் வந்து மேலும் மேலும் காலப்போக்கில் வந்து அதுவும் வந்து பிளவுபட்டது. அப்படி பிளந்து வந்த ஒன்றில் தான் இன்றைய இருக்கக்கூடிய பழந்தமிழ்நாடு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பகுதியும், இன்றைக்கி இருக்கக்கூடிய தென் ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து Australia, Malaysia, Indonesia, Philippines, Ilangai, கிழக்கு இந்திய தீவுகளான ஜாவா, சாலித்தீவு இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து தென் துருவம் வரையிலும் ஒரே நிலப்பரப்பாகவே அவ்வளோ பெரிய நிலப்பரப்பாக இருந்தது. இந்த நிலப்பரப்பை தான் உலக கடலாய்வு வல்லுநர்கள் வந்து லெமூரியா கண்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம வந்து அதை குமரி கண்டம்னு சொல்வோம். லெமூரியான்ற ஒரு பாலூட்டி விலங்கு வந்து இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருந்ததுனால அந்த பேரையே வந்து அந்த கண்டத்துக்கு வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. பழந்தமிழர்கள் இந்த நிலப்பதியை பகுதியை குமரி நிலம் அப்படின்னு அழைச்சாங்க. குமரி நிலத்தோடைய தென் பகுதியில் வந்து ஒரு பெரிய மலைத்தொடர் இருந்தது. அந்த மலைத்தொடர் பேர் வந்து குமரி மலை. அதே மாதிரி அந்த நிலத்திலேயே வடபகுதியில் வந்து ஒரு பெரிய ஆறு ஓடிட்டு இருந்தது. அது பேர் குமரி ஆறு. இந்த கண்டத்தோட தென் பகுதியில் பார்த்தீங்கன்னா உலகத்தோட நடுப்பகுதியாக இருந்தது. இந்த நிலப்பகுதியில் உயிர்கள்லாம் வரத்துக்கு முன்னாடியே அதுக்கு தேவையான தட்ப வெ வெப்பநிலையெல்லாம் இருந்ததுனால இந்த இடத்துல தான் உலகத்தோட முதல் உயிர் தோன்றம் நடைபெற்றிருக்கும் அப்படின்றத பெரும்பாலான அல அறிஞர்கள் வந்து ஒப்புங்கிட்டு இருக்காங்க. அதனாலேயே முதல் உயிர் தோன்றிய பெருமைக்குரிய கண்டமாக இந்த இடம் வந்து விளங்குது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து எழுதுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.